ஆமை முயல் கதைபோல். ஆமை முயல் கதைபோல். காலத்தெரு முழுதும் கைவீசி தோள் நிமிர்த்தி காலால் நடந்தாய் களைக்காமல். காலத்தெரு முழுதும் கைவீசி தோள் நிமிர்த்தி காலால் நடந்தாய் களைக்காமல். உன்னெண்ணம் ஊர் போற்றும், உனது முயற்சிகளை புவி நம்பும், நேர்மைக்கு வெற்றி நிச்சயமாய் கைகூடும். யார்தான் தடுத்தாலும் யார்தான் எதிர்த்தாலும் காலம் கருணை காட்டும் என நம்பி அஞ்சாமல் கால தெரு முழுதும் கைவீசி தோள் நிமித்தி காலால் நடக்கின்றாய் களைக்காமல். உன்னெண்ணம் ஊர் போற்றும், உனது முயற்சியினை புவி நம்பும், நேர்மைக்கு வெற்றி நிச்சயமாய் கைகூடும். யார்தான் தடுத்தாலும் யார்தான் எதிர்த்தாலும் காலம் கருணை காட்டும் என நம்பி அஞ்சாமல் காலத் தெருமுழுதும் கைவீசி தோள் நிமிர்த்தி காலால் நடக்கின்றாய் களைக்காமல். பல அதர்மர் நேர்மை என்றால் என்ன விலை என நேரே கேட்போர்கள், யாரை தொலைத்தேனும் லாபங்கள் காண நிற்போர், எய்த்து பிழைப்போர், ஏமாற்ற அஞ்சாதோர், மாய்மாலம் காட்டுபவர், உண்மையை மிரட்டுபவர், குறுக்கு வழிகளிலே செல்வம் குவிப்பவர்கள். பல அதர்மர் நேர்மை என்றால் என்ன விலை என நேரே கேட்போர்கள், யாரை தொலைத்தேனும் லாபங்கள் காண நிற்போர், எய்த்து பிழைப்போர், ஏமாற்ற அஞ்சாதோர், மாய்மாலம் காட்டுபவர், உண்மையை மிரட்டுபவர், குறுக்கு வழிகளிலே செல்வம் குவிப்பவர்கள். வாகனங்கள் கப்பல்கள் வானூர்தி தனில் ஏறி, வாகனங்கள் கப்பல்கள் வானூர்தி தனில் ஏறி தேவையான ஊர்திகளை தேடி தம் சொந்தமாக்கி காலத்தெரு வான் விண் கடல் எங்கும் ஏறி ஏறி ஏதேதோ பாவச் செயல்களை தேடுகிறார். பல அதர்மர் நேர்மை என்றால் என்ன விலை என நேரே கேட்போர்கள், யாரை தொலைத்தேனும் லாபங்கள் காண நிற்போர், எய்த்து பிழைப்போர், ஏமாற்ற அஞ்சாதோர், மாய்மாலம் காட்டுபவர், உண்மையை மிரட்டுபவர், குறுக்கு வழிகளிலே செல்வம் குவிப்பவர்கள். வாகனங்கள் கப்பல்கள் வானூர்தி தனிலேறி தேவையான ஊர்திகளை தேடி தம் சொந்தமாக்கி காலம் தெரு வான் விண் கடல் எங்கும் ஏறி ஏறி ஏதேதோ பாவச் செயல்களை தேடுகிறார். காசு பொருளாலே ககனத்தை வெல்கின்றார். மாமலைகள் சமுத்திரங்கள் தாண்டி வளர்கின்றார். நீ இன்னும் பொடிநடையாய் நடக்கின்றாய். நீ இன்னும் பொடிநடையாய் நடக்கின்றாய். நீதி நியாயமெல்லாம் சேர வேண்டும் சந்ததிக்கு என்றுரைத்து ஆமையொன்றைப் போல் ஊர்ந்து போகின்றாய். நீதி நியாயமெல்லாம் சேர வேண்டும் சந்ததிக்கு என்றுரைத்து ஆமையொன்றைப் போல் ஊர்ந்து போகின்றாய். பொருள் கொள்ள முயல் போல பாய்ந்து பாய்ந்து போவோர் முன் படுநிதானமாய் ஊர்வாய். பொருள் கொள்ள முயல் போல பாய்ந்து பாய்ந்து போவோர் முன் படுநிதானமாய் ஊர்வாய்.
வெல்வார் யார் இறுதியிலே, நிஜ வெற்றி காண்பார் யார் சொல்லுங்கள் எனக் கேட்டார் சில பேர்கள். வெல்வார் யார் இறுதியிலே, நிஜ வெற்றி காண்பார் யார் சொல்லுங்கள் எனக் கேட்டார் சில பேர்கள். ஆமை முயல் கதை போல்தான் இது என்றேன். வெல்வார் யார் இறுதியிலே, நிஜ வெற்றி காண்பார் யார் சொல்லுங்கள் எனக் கேட்டார் சில பேர்கள். ஆமை முயல் கதை போல் தான் இது என்றேன். கனபேர் அதை ரசித்தார். ஆமை முயல் கதை போல் தான் இது என்றேன். கனபேர் அதை ரசித்தார்.